சௌகரியத்துக்காக நாம வாங்குற ஒரு விஷயம் என்னைக்குமே நமக்கு பாரமா மாறிடக்கூடாது. லட்சக்கணக்குல பணம் போட்டு ஒரு கார் வாங்குறோம். அதுல இருக்கிற வசதி நமக்கு நிம்மதிய தரணும். இன்னைக்கு நிறைய பேர் சிட்டி டிராஃபிக்ல நிம்மதியா ஓட்டணும்னு A M T கார்களை வாங்குறோம். ஆனா அந்த தொழில்நுட்பத்தை சரியா புரிஞ்சிக்காம நாம செய்யற சின்ன சின்ன தவறுகள், ஒரு சின்ன கவனக்குறைவு உங்க காரோட A M T gear பாக்ஸ மொத்தமா காலி பண்ணிடும். நீங்க கிளட்ச மிதிக்காம கார் ஓட்டுற சந்தோஷத்துல இருக்கீங்களா, இல்ல மெல்ல மெல்ல உங்க கியர் பாக்ஸ கொன்னுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இத பத்தி பேசுவோம். நீங்க ஒரு A M T கார் வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். A M Tல நாம பண்ற முதல் தப்பு டிராஃபிக்ல வண்டிய டி மோட்லயே வச்சிருக்கிறது. கியரை நியூட்ரல் பண்ணாம பிரேக்லயே காலை வச்சிருக்கிறது. பிரேக்கை லேசா ரிலீஸ் பண்ணி வண்டி மெல்ல நகர்ற அந்த கிரீப்பிங் மூவ்மெண்ட் பார்க்க அழகா இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல கிளட்ச் பிளேட் எவ்வளவு சூடாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப நேரம் இப்படியே இருந்தா கிளட்ச் சீக்கிரம் தேஞ்சு போயிடும். டிராஃபிக்ல நிக்கிறப்போ தயவு செஞ்சு என் மோடுக்கு மாத்துங்க. அடுத்தது மலைப்பாதைகள் இல்லனா மேம்பாலங்கள். வண்டி பின்னாடி போகக்கூடாதுன்னு எக்ஸலரேட்டரை கொடுத்து வண்டியையே ஹோல்டு பண்ணி வைப்போம். இதுதான் ஏஎம்டிக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய துரோகம். கியர் பாக்ஸ்ல இருக்கிற ஆக்சுவேட்டர் இதனால பயங்கரமா பாதிக்கும். அந்த நேரத்துல ஹேண்ட் பிரேக் பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். ஹேண்ட் பிரேக் பயன்படுத்துறது ஒன்னும் தப்பில்லையே, அது உங்க கார் மேல நீங்க காட்டுற ஒரு அக்கறை. காருங்கிறது வெறும் இயந்திரம் இல்லைங்க, அது நம்ம உழைப்பு, நம்ம கனவு. ஏஎம்டிங்கிறது ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் தான், ஆனா ரொபாட்டிக் கைகளோட. கியர் ஷிஃப்ட் ஆகுறப்போ ஒரு சின்ன கேப் விடுங்க. மேனுவல் வண்டியில கிளட்ச் மிதிக்கிற அந்த ஒரு செகண்ட் கேப்பை இங்க எக்ஸலரேட்டர்ல இருந்து கால் எடுக்கிறது மூலமா நீங்க கொடுக்கணும். இப்படி ஓட்னா உங்க வண்டி ஸ்மூத்தா இருக்கும், உங்க பாக்கெட்டும் நிம்மதியா இருக்கும். வண்டிய நேசிங்க, அது சொல்ற மொழிய புரிஞ்சுக்கோங்க. அந்த மிஷின் நம்ம கிட்ட பேசாது, ஆனா அது கொடுக்கிற சிக்னல்களை நாம புரிஞ்சுக்கணும். கியர் ஷிஃப்ட் ஆகுற அந்த ஒரு செகண்ட் கேப்ல எக்ஸலரேட்டரை லேசா ரிலீஸ் பண்ணி பாருங்க, அந்த வண்டி எவ்வளவு ஸ்மூத்தா போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. பாதுகாப்பா பயணம் செய்யுங்க. நன்றி.